முருகாசரணம். பெருமாள் கோவில் தீர்த்தம் சர்வரோக நிவாரணி. பெருமாள் கோவில் தீர்த்தம். பெருமாள் கோவிலில் தீர்த்தத்தில் கலக்கப்படும் பச்சை கற்பூரம் வாசனைக்காகவும் வித்தியாசமான சுவையுடையதாகவும் இருக்கும். உடலில் இரத்த காயம் ஏற்பட்டால் நாம் உடனே காயம் செப்டிக் ஆகாமல் இருக்க தடவுகிறோமே பென்சாயின், அது வேறொன்றும் இல்லை, பச்சை கற்பூர கலவையில் உருவானதுதான். கர்ப்ப கிரகத்தில் நம்மேல் பாயக்கூடிய பாசிட்டிவ் காந்த அலைகளை பெற்றுக்கொள்வதற்காகத்தான் பல கோவில்களில் ஆண்கள் சட்டை அணியாமல் வர வேண்டும் என்று சொல்கிறார்கள். பொதுவாக பெண்கள் அணியும் தங்க நகைகளில் கலந்திருக்கும் செப்பின் மூலம் அவர்களுக்கும் இதே எனர்ஜி பாய்கிறது. கோயில் பிரகாரத்தை 11 முறை 108 முறை என்று பிரதட்சணம் செய்யும் போது நமது உடலின் கொழுப்பு தானாக எரிந்து ஆரோக்கியம் கூடுகிறது. அந்த காலத்தில் கோயிலுக்கு சென்று பிரதட்சணம் செய்தாலே சர்க்கரை வியாதி, இரத்த அழுத்தம் போன்ற வியாதிகள் தவிர்க்கப்பட்டன. இதோடு வேத கோஷமும் பிரார்த்தனை ஸ்லோகங்களும் சொல்லும்போது உடலுடன் சேர்ந்து உள்ளமும் புத்துணர்ச்சி பெறுகிறது. ஓம் நமோ நாராயணா. நன்றி.